ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம இந்த Kashmiri rose பற்றி பார்க்கலாம். Kashmiri rose வந்து ஒரு நாட்டு ரோஸ். அது ஈஸி க்ரோயிங் தான், ஈஸியாக வளர்ந்துரும். சம்டைம்ஸ் வந்து நம்ம பாட்டிங் சாயில் வந்து கரெக்டாக இல்லைன்னா அது க்ரோத் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கார்டனை பார்த்துடலாம். இப்போ காய்கறியில் என்கிட்ட என்னென்ன வளர்ந்துட்டுருக்குன்னா பாருங்கள். இப்போ இந்த வெண்டைக்காய் ஆடிப்பட்டத்தில் போட்ட வெண்டைக்காய் முடிஞ்சிருச்சு. இது செகண்ட் பேட்ச். இப்போது அடுத்து எனக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வெண்டைக்காய் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த பழைய செடியெல்லாம் நேற்று எல்லாத்தையும் எடுத்துட்டேன். சொரக்காய் இன்னும் எனக்கு கொடுத்துட்டே இருக்குது. அப்போக்கப்போ காய் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பாருங்கள், ரோசஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ரோசஸை பற்றி நிறையா நான் சொல்லியாச்சு. நான் அடுத்து நம்ம காய்கறியை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இதுவும் வெண்டைக்காய் தான் பாருங்கள். இப்போ அடுத்து எனக்கு ஒரு பத்து பன்னெண்டு செடி போட்டிருக்கேன். இன்னும் ரெகுலராக இந்த வெயில் காலத்துக்கு இந்த வெண்டைக்காய் எனக்கு கொடுக்கும். இந்த தட்டைக்காயும் இன்னும் அப்பைக்கப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் பூச்சி இருக்குது எனக்கு தட்டைக்காயில். நான் க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனாலும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. தக்காளி, மிளகாய், வெண்டைக்காய், பாவக்காய், பாவக்காய்லாம் கீழே போட்டிருக்கேன். நான் அது ஒரு நாள் காட்டுறேன். கோவக்காய் இதெல்லாம் எனக்கு வெயில் காலத்துக்கு எனக்கு காய்கறி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆடிப்பட்டத்தில் பொடலங்காய், பீர்க்கங்காய் அந்த மாதிரி காய். இப்போ இந்த இதில் வந்து இந்த உங்களுக்கு வெண்டைக்காய், தக்காளி இந்த மாதிரி காயெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அடுத்து ரோசஸை பற்றி பார்க்கலாம்ப்பா. மல்லி இது வந்து சீசன், மல்லிகைப்பூ சீசன். மல்லிகைப்பூ நிறைய பூ பூக்குது. இதுக்கு என்ன கொடுக்குறேங்கிறத அடுத்து காட்டுறேன். இந்த தக்காளி எல்லாம் முடிய போதும் எல்லாத்தையும் நான் அடுத்து எடுத்துருவேன். பாருங்கள், நம்ம ரோசஸை பற்றி பார்க்கலாம். இந்த Kashmiri rose நான் எத்தனை செடி வச்சுருக்கேன், எப்படி பூ பூக்குது, அதை பற்றி வாங்க இந்த Kashmiri rose பற்றி பார்க்கலாம். இது பாருங்கள், நான் கொக்கோபீட்டில் வச்சுருக்கேன். இந்த Kashmiri rose ஒரு சின்ன குச்சி தான். ஜிடிஎஸில் எனக்கு இந்த ஆஃபரில் வாங்கினேன் அறுபது ரூபான்னு. அந்த செப்டம்பர் மாதம் வச்சதை சிக்ஸ் இன்ச் பாட், அப்புறம் எயிட் இன்ச், இப்போ தான் டென் இன்ச் இந்த பிப்ரவரியில் ரிப்போர்ட் பண்ணேன். மரம் மாதிரி இருக்குது. நானும் கட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அது வந்து மரமாட்டம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த சம்மரில் நான் பூவே வை வைக்கிறதில்ல. எல்லா பூவையும் நான் கட் பண்ணிவிடுவேன். இல்லைன்னா நிறைய பூ பூக்கும். இது பாருங்கள், இது கொக்கோபீட் மீடியா. இதுவும் ஒரு கொக்கோபீட் மீடியா தான். நான் மூணு இது வந்து கொக்கோபீட்டில் வச்சுருக்கேன். ஒன்றே ஒன்று சாயிலில் வச்சுருக்கேன். இது பாருங்கள் கொக்கோபீட். இதுக்கெல்லாம் மண் வந்து லூஸாக இருக்கும், ஏரியாக இருக்கும் உங்களுக்கு அந்த சாரி அந்த கொக்கோபீட். அதனால் உங்களுக்கு நல்லா வளர்ச்சி இருக்கும். அந்த ஒயிட் ரூட்ஸ் நிறைய வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. இதுவும் ஒரு சின்ன குச்சியாக வச்சது தான், இந்த அளவுக்கு க்ரோத் இருக்குது. பாருங்கள், எங்கே அப்போது நம்ம செடியை ப்ரூன் பண்ணணும். சின்ன சின்ன கட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எங்கெங்கே கட் கொடுக்குறோமோ அங்கங்கே தளிர் வரும். தளிர் வந்து பூ பூக்கும்.
இப்படி தான் வந்து செடியை புஷ் ஆகணும். அதனால தான் ப்ரூனிங்கிற ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன், ஏன் கட் பண்ணணுங்கிறத போட்டிருப்பேன். பாருங்கள், இந்த இடத்துல கட் பண்ணுறேன், அந்த இடத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு நோடு ஆக்டிவேட் ஆகி அந்த இடத்துல ஒரு தளிர் வரும். இப்போ இந்த இடத்துல கட் பண்ணால் அங்கே இடத்துல வரும். அப்போது நம்ம கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் செடியை, சின்ன சின்ன ட்ரிம்மிங் இருந்துக்கிட்டே இருக்கணும் செடிக்கு. அப்போ தான் அதோட க்ரோத்து நல்லா இருக்கும். இது ஆல்ரெடி நான் கொக்கோபிட் மீடியாவுக்கு உங்களுக்கு எல்லா டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். இப்போ சாயில் மீடியாவுக்கு ஆல்ரெடி நான் என்ன சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருப்பேன். சாயில் மீடியாவுக்கு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்று உரம் எப்படி கொடுக்கணும் அந்த ஷெட்யூலும் கொடுத்துருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கப்பா. அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த மாதிரி நீங்கள் ரோசஸ்க்கு சாப்பாடு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அதில் எல்லாமே கலந்துருக்கு. அதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா பூ இந்த மாதிரி பூ பூக்கும். இது சாயில் மீடியா. இதை கூட இந்த வருஷம் நான் உமியில் மாற்ற போகிறேன். இது எனக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்குது, இதை மாற்றிடுவேன் நான் உமியில் இந்த மழை காலத்தில். பாருங்கள், இதுவும் நான் நிறைய கட்ஸு, நிறைய பூ பூத்துச்சு. ஆனால் பூவை பூக்க விடலை, அங்கங்கே கட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், தளிர் வந்துக்கிட்டே இருக்குது. சம்டைம்ஸ் என்ன ஆகும், சாயில் மீடியாவில் மண் வந்து டைட் ஆகிடும். அப்போது மண் டைட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த ரூட் போகிறதுக்கு வழி இல்லாமல் அப்படியே ஸ்டாப் ஆகிடும் க்ரோத் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம பாட்டை வந்து செக் பண்ணணும், மண் இறுகி இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அதனால தான் சொல்கிறது பாட்டிங் மிக்ஸை வந்து ரொம்ப ஏரியா பண்ணணுங்கிறத. மண்ணில் பண்ணாலும் ரொம்ப ஏரியா பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும், ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு லேசாக வந்து ஏதாவது ஒரு டூல்ஸ் வச்சு மண்ணை கிளறி விடணும். நீங்கள் மண்ணை கிளறி விட்டால் அந்த செடிக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், நல்லா காத்தோட்டம் இருக்கும். அப்புறம் அந்த ரூட்டு போகிறதுக்கு வழி இருக்கும். இல்லைனா சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகுனா ரூட் பாண்ட் ஆகிடுச்சுனாலும் க்ரோத் இருக்காது, அப்படியே ஸ்டாப் ஆகிடும். உங்களுக்கு அதில் தெரிஞ்சிடும் அந்த செடி ஸ்டாப் ஆகுதுன்னா அந்த ரூட் ஃபுல்லாகவே பாண்ட் ஆகிருக்கும் லேசானா. இப்போல்லாம் நம்ம ப ரீபாட் பண்ண முடியாது. ஸோ லேசாக மண்ணை அப்படி கிளறி நீங்கள் உரம் கொடுக்கலாம். வேரெல்லாம் ரொம்ப இது அடிப்படாமல் கொடுக்கலாம். என்ன இப்போதைக்கு உங்கள் கையில் அந்த உரமெல்லாம் இல்லை, வீட்டில் என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மண்புழு உரம் இல்லை மாட்டுத்தொழு உரம், அதிலே என்பிகே எல்லாமே இருக்குது, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் எல்லாமே கலந்து இருக்குது. நீங்கள் அதவே கொடுக்கலாம். இல்லை வேஸ்ட்டு டீ தூள் உங்ககிட்ட இருந்தால் நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு அந்த வேஸ்ட்டு டீ தூளை வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து ஒரு ஸ்பூன் ஆர் டூ ரெண்டு ஸ்பூன் கொடுக்கலாம். அது ஃபுல்லாக நைட்ரஜன் சத்து தான். இலை வந்து நல்லா பசேர்னு வரும். உங்களுக்கு இந்த வாழைப்பழ தொலியில் பொட்டாஷ் நிறைய இருக்குது. நீங்கள் அந்த தொலியை வந்து ஒரு நாலு தொலியோ அஞ்சு தொலியோ நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அப்படியே பச்சையாக வந்து நீங்கள் கொடுக்கக்கூடாது, ஃபங்கஸ் வந்துடும் செடிக்கு. இல்லைன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் தண்ணியில் டிப் பண்ணணும்னா ஓடபிள்யூடிசி இருந்தால் அதில் ஊற வச்சு ஒன் is to ten ரேஷியோவில் ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றியும் விடலாம். என்கிட்ட ஓடபிள்யூடிசி இல்லை, என்ன பண்ணலான்னா கொஞ்சம் வெல்லம், நாட்டு வெல்லம் அந்த வாழைப்பழம் அந்த தண்ணியில் கொஞ்சம் போட்டு நீங்கள் ஊற வச்சு அந்த தண்ணியை கூட நீங்கள் கொடுக்கலாம். அப்போ நுண்ணுயிர் நிறையா பெருக்கம் இருக்கும். இப்படியெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பூ பூக்கும்பா.
உங்கள் ரோஸ் செடியும் நல்லா இந்த மாதிரி வரும். இது ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். இது வந்து ஹைப்ரிட் கிடையாது. நம்ம நாட்டு ரோஸ், ஒட்டு கட்டியிருக்க மாட்டாங்க, ஈஸியாக வளர்ந்துடும். பன்னீர் ரோஸ் இதெல்லாமே ரொம்ப ஈஸி க்ரோயிங் தான். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வளரும். நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கப்பா. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வளர்ந்துடும். இதுதான்ப்பா Kashmiri ரோஸ். இப்படி தான் நம்ம வளர்க்கணும். இந்த மாதிரி கட்ஸ் கொடுங்க. நீங்கள் சின்ன சின்ன கட்ஸ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக துளிர் வந்துடும். மண்ணை லேசாக கிளறி விடணும். மண்ணை கிளறி விட்டாலே துளிர் வந்துடும்.